இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh of Vels film international தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் PT சார். படத்தில் ஹிப்ஹாப் தமிழா, காஷ்மீரா பர்தேஷி, அனிகா சுரேந்திரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். PT சார் படத்தினுடைய சக்சஸ் மீட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
உம், முதல்ல அஹ், என்னோட நன்றி வந்து நான் ஆதி பிரதருக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த படம் இவ்வளோ பெருசாக போனதுக்கு முக்கியமான காரணம் அவர் தான். ஏன்னா நம்ம யோசிச்சப்போ ஒரு கதையாக யோசித்து அதை அவர் சொன்னதுக்கப்புறம் தான் இது இவ்வளோ வைடராக போய் இன்றைக்கி இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவர். அவருக்கு ஒரு முதல் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படம் வந்து அஹ், என்ன நினச்சோமோ அதை பெரிய அளவில் எடுத்து அஹ், சரியான ஆர்டிஸ்ட்டு கேட்டதை கொடுத்து இன்றைக்கி இவ்வளோ பெருசாக்குன ப்ரொடியூசர் டாக்டர் ஐசரி கணேஷ் சாருக்கு ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ண technicians, art director Amaran sir, Madhesh அண்ணன், editor G K Prasanna, stunt Mahesh Matthews, இந்த மாதிரி எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும், காஸ்டியூம் ஸ்வப்னா, ஆஹ் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஸோ இந்த படத்தில் ஆர்டிஸ்ட்டாக சொல்லணும், மேடையில் பெரியவர்கள் நிறையா இருக்காங்க. இருந்தாலும் ஒரு அங்கீகாரமாக நான் கொடுக்கணும்னு நினைக்கிறது இளவரசு சாருக்கு. ஃபஸ்ட்டு இளவரசர் சார் வந்து இந்த படத்தில் எவ்வளோ பெரிய பங்கு அப்படின்னா, ஆம், அந்த அஹ், ப- படம் பார்த்துருந்தா அந்த கதாபாத்திரம் வந்து அஹ், ஒரு பொண்ணோட அப்பா, அஹ், ஊர் சைடில் இருக்கிற ஒரு பொண்ணோட அப்பா வந்து எந்த அளவுக்கு இருப்பாங்க, ரொம்ப போட்டு அஹ், அழுது ரொம்ப அதை ரொம்ப ட்ராமாவாக்காமல் யதார்த்தமாக அந்த ஃப்ரம் பிகினிங்லேருந்து இந்த இன்சிடெண்ட் ஆரம்பித்ததுலேருந்து எண்டு வரைக்கும் ஒரு இடத்துல கூட சின்ன சலனம் கூட ஆகாமல் அந்த மூடை அப்படியே கேரி பண்ணி இன்றைக்கி எல்லாருமே எங்கிட்ட பேசுகிறவங்க எல்லாம் படம் பார்த்து முடிச்சுட்டு வந்தவங்க எல்லாருமே இளவரசு சார் என்னங்க அப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை நான் அவர்கிட்டயும் ஷேர் பண்ணியிருந்தேன். அவரும் அவருக்கு அவருக்கு வந்திருந்த ஒரு சில பாராட்டுகளையும் எனக்கு அனுப்பியிருந்தார். உண்மையிலேயே அவர் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தார். அதுக்கு முக்கியமாக நான் அவருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிடுறேன். Thank you so much sir. So Munishkanth அண்ணன் முனிஷ்காந்த் அண்ணன் வந்து இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே நம்ம கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு முக்கியமான இதுவாக காமெடினா, ரெண்டாவது ஊருக்குள்ளேயும் கொஞ்சம் சென்சிபிளான ஒரு இதுவாக பண்ணியிருந்தார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணே. ஆஹ் பாக்கியராஜ் சார் வந்து ம், நம்ம படத்தில் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு கோர்ட் ரூம் ட்ராமாவாக மாறப்போகுது. ஸோ அது ரொம்ப கதையிலிருந்து கொஞ்சம் அந்நியப்பற்றவும் கூடாது அப்படிங்கிறப்ப ஜட்ஜாக ஒரு ஒரு அந்த சேரில் உட்கார்றதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஆளுமையான ஒருத்தர் இருக்கணும்னு வே- பேசினப்ப நான் கேட்டிருந்தேன். கேட்டவுடனே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கதை சொல்லி பாருங்க அப்படின்னாங்க. நான் சார்கிட்ட போய் சொன்னேன். சொன்ன உடனே அங்கேயே பேசி அடுத்த நாளே சரின்னு சொல்லியிருந்தார். அதுக்கும் அதனால தான் இன்றைக்கி எல்லாருமே கோர்ட் ரூம் ட்ராமா ரொம்ப நல்லா இருந்தது, கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் எல்லாம் நல்லா இருந்ததுக்கு இருக்க முக்கியமான காரணம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அஹ் இன்னைக்கு வரையிலும் அவரை பார்த்து தான் இன்றைக்கி வர்ற ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ் எல்லாமே இது பண்ணிருக்காங்க. ஸோ முக்கியமாக இந்த படத்தில் என்ன கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, இந்த படம் எழுத ஆரம்பிக்கிறப்பவே ஹராஸ்மெண்ட், ஓகே ஹராஸ்மெண்ட்டுங்கிறப்ப ஹராஸ்மெண்ட் தான் நிறையா படங்களில் சொல்லிகிட்டு இருக்காங்களே, இதில் என்னத்தை இப்போ புதுசாக சொல்ல போகிறோம், ஹராஸ் பண்ணவங்களை என்ன பண்ண போகிறோம், அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும், இந்த மாதிரி நிறையா பேசிட்டோம். பட் இதில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஹராஸ்மெண்ட்டை தாண்டி அந்த பெ- பெண்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத தான் பதிய வைக்கணும்னு நினச்சோம். அந்த வாழ்க்கையில் அவங்க படுற கஷ்டங்கள் தான் இப்போ வரைக்குமே. ஹராஸ் பண்ண நாளை விட, அந்த ஒரு நாள் நடந்திருக்கும் இல்லையா, அந்த நாளை விட அதுக்கு அடுத்த ஒரு ஒரு மாத காலம் தான் அவங்க மனசுல இருந்து நீங்காமல் இருக்குங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த படம் வந்து எப்போ நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு இன்ஸ்டாகிராம் மெசேஜஸ் எல்லாத்துலேயுமே இது மாதிரி எனக்கு ஒன்று நடந்துச்சு, எங்களுக்கு அந்த நாள் கூட மறந்து போச்சு, அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கிறது தான் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு. ஆதிபதற்கு நிறைய வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி அவங்களோட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இப்படியே சொல்கிறாங்க, நீங்கள் என்னோட பேரையே நீங்கள் உங்கள் ஸ்டோரியில் வைங்க பரவாயில்ல, இந்த மெசேஜ் அப்படியே நீங்கள் வைங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியட்டும், நான் இவ்வளோ நாள் தான் நான் அதை அதை யோசிக்காமல் இருந்தேன், இப்போ நான் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இப்படி ஒரு அது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் நல்லது தான் வைங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் அவங்களோட நலன் கருதி தான் அதை பண்ணாமல் இருக்கமே ஒழிய மற்றபடி அவங்களுக்கு இப்படி ஒரு பாதிப்பை பெண்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த சந்தோஷத்தை உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ எல்லாருக்கும் நன்றி. நான் இதில் ஒர்க் பண்ணியிருந்த சின்ன சின்ன சொன்ன மாதிரி லைட்மேன்லேருந்து எல்லாருக்குமே இந்த வெற்றி போய் சேரணும். முக்கியமாக இந்த படத்தை ஒரு பெரிய அளவில் எடுத்து கொண்டு போய் சேர்த்த உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி.